என்னவர் என்னவர். இந்த வார தலைப்பு உயிரோடு உணர்வுகள். அம்மா காஃபி கொண்டு வருவதற்காக உள்ளே போன போது ஒரு நிமிஷம் பேசணுமே என்றார். சொல்லுங்க சார். நேத்திக்கு எங்க வீட்டுக்கு யார் வந்தாங்க தெரியுமோ? யாராவது எடிட்டர்கள், பெரிய எழுத்தாளர்கள் வந்திருப்பார்கள். அடடா, என் வீட்டிற்கு அழைத்து வந்திருக்கலாமே என்று தோன்றினாலும் அப்படி அழைத்து வராததற்கு மிக நியாயமான காரணம் ஏதாவது இருக்கும். அந்த அளவுக்கு அவரை எனக்கு நன்றாக தெரியும். அவர் சொல்ல வந்ததை உங்களுக்கு கடத்துவதற்கு முன் அது பற்றி ஒரு சின்ன முன்னுரை. அவர் அறிமுகமான இந்த ஏழு எட்டு மாதங்களில் என் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினர் மாதிரி ஆகிவிட்டார் என்பது உங்களுக்கு புரிந்திருக்கும். என் அப்பா நான் டிகிரி படித்து கொண்டிருந்த போது இறைவனடி சேர்ந்து விட்டார். என் குடும்ப அங்கத்தினர்கள் அம்மா, அண்ணா, மன்னி, அக்கா, அத்திம்பேர், அதாவது அக்காவின் கணவர், தங்கை, தம்பி ஆகியோரிடம் கலகலவென்று ஜோக் அடித்து பேசுவார். என் தம்பியும் அவரும் பெஸ்ட் நண்பர்களாகிவிட்டார்கள். அண்ணாவும் அவரும் நட்பு பாராட்டும் விதம் பற்றி சொல்லவே வேண்டாம். என் தங்கை வைஜெயந்தி அப்போது ஏழாம் கிளாஸ் சிறுமி. அநேகமாக அவள் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது ட்ரெயின்ல பாமா சார் போன கம்பார்ட்மெண்ட்ல தான் நானும் போனேன் என்று பெருமையாக சொல்லுவாள். பாமா கோபாலன் யாருடன் பேசினாலும் அவர்களுக்கு எது போரடிக்காமல் இருக்கும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு பேசுவார். இதனால் என் அக்காவின் கணவரும் அவரும் நல்ல நட்புணர்வுடன் பேசுவது வழக்கம். அப்போது எனக்கு வரன்கள் வர ஆரம்பித்திருந்தன. பாமாஜி வசித்த, அதாவது தற்போது என் வீடு உள்ள அதே ஸ்கூல் தெருவில் உள்ள ஒருவரின் ஜாதகம் எனக்கு வந்திருந்தது. அந்த பையனை பற்றி பாமா கோபாலனிடம் என் அண்ணா விசாரித்த போது மிக நல்ல அபிப்பிராயம் கொடுத்திருந்தார். இப்போது உங்கள் வீட்டுக்கு யார் சார் வந்தாங்க என்று வியப்புடன் கேட்டேன். அதுவரைக்கும் பிரபல எழுத்தாளர்கள் ஹேமா ஆனந்த தீர்த்தன், ராஜேஷ்குமார் அண்ணா போன்ற யார் வந்த போதும் என் வீட்டிற்கும் அழைத்து வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். இதற்குள் எனக்கும் பல எழுத்தாளர்கள் நட்பாகிவிட்டதால் என் வீட்டிற்கு யாரேனும் வந்தால் அவர் வீட்டை போய் காட்டுவேன். யார் வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா வேதா என்று கேட்டார் அல்லவா? நிஜமாய் குழம்பினேன். எனக்கு எப்படி தெரியும்? அவர் வந்ததே எனக்கு தெரியாதுன்னா எதுக்கு வந்தார்னும் எனக்கு தெரிஞ்சிருக்காது என்ற போது என் அம்மா காஃபி எடுத்து கொண்டு வந்து எங்கள் இருவருக்கும் கொடுத்தார். அம்மா உட்காருங்க, உங்ககிட்ட பேசணும் என்றார். அம்மாவின் கம்பீர முகத்தில் தூங்கும் போது கூட புன்னகை இருக்கும். அதே புன்னகையுடன் உட்கார்ந்தார். அம்மாவிடம் அதே கேள்வி. அம்மாவுக்கும் தெரிந்திருக்கவில்லை, ஊகிக்கவும் முடியவில்லை. உங்க மாப்பிள்ளை வந்தார் என்றார் அம்மாவை பார்த்து.
மீன்ஸ் என் அக்காவின் கணவர். ஓ, இவர் தெருவில் இருக்கும் அந்த பையன் வீட்டுக்கு போய்விட்டு இங்கேயும் போனார் போலே. ஆனால் ஏன் எங்களிடம் சொல்லவில்லை? எனில் எதற்காக போனார்? அவர் விரிவாக சொன்னதன் சாரம்சம் இதுதான். என் அப்பா கிட்ட அவர் பேசினாருமா, ஜீவனுள்ள ஒரு நாடகம் போடலான்னு ஆசைப்படுறேன்னு ஆரம்பிச்சார். உங்க மக ஜாதகத்தை எனக்கு பார்க்கலாமான்னு என் அப்பா கிட்ட கேட்டார். பக்கென்று ஆனது. அத்திம்பேர் ஏன் சொல்லவே இல்லை? அம்மா எதையும் எப்போதும் அருமையாக டீல் செய்வார். காஃபி ஆறிடப்போது குடிச்சுடுங்கோ என்று மனதிற்குள் அவகாசம் வாங்கினார். அடுத்தடுத்து மனதிற்குள் கேள்விகள். என் அக்காவின் கணவர் வந்து கேட்டார். சரி, உங்கள் அப்பா என்ன சொன்னார்? நீங்கள் என்ன சொன்னீர்கள்? ஏன் என் அக்காவின் கணவர் என் அம்மாவிடம் ஏன் என் அக்காவின் கணவர் என் அம்மாவிடம் கூட சொல்லவில்லை? அம்மா அவரை எதுவுமே கேட்கவில்லை. ஆனால் சொன்னார், இதுவரைக்கும் இந்த வீட்டில் அப்படி ஒரு பேச்சு எதுவுமே வந்ததில்லை. யாருக்கும் அப்படி ஒரு எண்ணமும் இருந்ததில்லை. அவரை போகிறபடி நாங்கள் சொல்லவும் இல்லை. ஆனால் அவர் இவளை தன்னோட மகளா நினைக்கிறதுனால கேட்டிருக்கார் போலும். அப்படித்தான் சொன்னார். ஆனால் I'm sorry, இது நடக்காதுன்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஆச்சரியமே இல்லை எனக்கும் அம்மாவுக்கும். இவர் இப்படித்தான் பதில் சொல்லியிருப்பார் என்று நன்றாகவே தெரியும். எனவே எதிர்பார்த்தோம். அவருக்கு திருமணம் செய்து கொள்ளும் உத்தேசமே கிடையாது. காரணம், அவரின் உயிருக்குயிரான நண்பர் போன்ற அண்ணா இரண்டு ஆண்டுகளுக்கு முன் தனது நாற்பதாவது வயதில் இறந்துவிட்டார். இருவருமாய் ராமகிருஷ்ண மடம், சின்மயா மிஷன் என்று ஒன்றாக தெரிந்தவர்கள். ஆன்மீக சிந்தனை அதிகம் உள்ளவர்கள். பகவத்கீதை, உபனிஷத்தங்கள் என்று வீடு முழுக்க நூல்கள் நிறைந்திருக்கும். உலகப்பற்று கூடாது என்று உறுதி உள்ளவர். திருமணம் என்ற பந்தத்தில் சிக்கி உழல்வது அபத்தம் என்று இருவருமே நிறைய பேசினார்கள். அதெல்லாம் இவருடைய பேச்சில் பலமுறை வெளிப்பட்டிருக்கிறது. உலக வாழ்வின் நிலையற்ற தன்மை, சந்தோஷங்களின் நிரந்தரமின்மை என்று அவர் பேசும்போது நமக்கே ஒரு பிரமிப்பு ஏற்படும். ஒரு வாட்டி சுவாமி சின்மயானந்தாவின் கீதக்யான யக்ஷா நிகழ்ச்சிக்கு என்னோட வாங்க கீதக்யான யக்ஷா நிகழ்ச்சிக்கு என்னோட வாங்க எளிய வார்த்தைகள்ல சுவாமிஜி பகவத்கீதாவை விளக்கும் போது நமக்கு புல்லரிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்டவர் என் அக்காவின் கணவர் போய் கேட்டபோது மனம் நோகாத முறையில் மறுத்துவிட்டார். நடக்காத விஷயத்தை சொல்லுவானேன் என்று என் அத்தை பேரும் எங்கள் வரையில் விஷயத்தை கொண்டு வராமல் விட்டுவிட்டார் போலும். ஆனால் என் அத்தை பேருக்கு ஒரு ராசி உண்டு. அவர் எதை ஆரம்பித்தாலும் வெற்றியாகவே முடியும். எது பேசினாலும் அப்படியே பலிக்கும். எனக்கு இது ஒரு பெரிய விஷயமாகவே தோன்றவில்லை. மேலும் அது வரைக்கும் கூட அவருடன் எனக்கு திருமணம் என்ற எண்ணம் வராததற்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருந்தது. இன்றைய இளைய தலைமுறைகள் இளைஞர்களிடம் சொன்னால் உருண்டு உருண்டு சிரிப்பார்கள். ஆனால் ஒரே வாரத்தில் வேறு ஒரு ட்விஸ்ட் நிகழ்ந்தது. சகலத்தையும் தலைகீழாக்கியது. நினைவுகள் தொடரும்.